Aran Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு பகுதி பத்து. விளையாடலாமா? வாங்க. சொல் விளையாட்டுல சொல்லுக்குள் சொல். சென்ற பதிவுல நம்ம சொல்லுக்குள் சொல் அப்படின்னு சொல்லி ஒரு சொல் கொடுத்திருந்தோம் அல்லவா? அந்த சொல்லிற்கான பதில் என்ன பார்க்கலாமா? வாங்க. சொல்லுக்குள் சொல். அந்த சொல் என்னது? பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரே ஒரு சொல்லுல இருந்து எத்தனை சொற்கள் உருவாக்கி இருக்கோம் பார்க்கலாமா? வாங்க. முதலாவது சொல் ஒரு இரண்டு எழுத்து சொல். பல். ப இல் பல். இரண்டாவது கல். க இல் கல். மூன்றாவது சொல் கலை. இதுவும் ஒரு இரண்டெழுத்து சொல் தான். க லை கலை. நான்காவது பகல். இது ஒரு மூன்றெழுத்து சொல். ப க இல் பகல். ஐந்தாவது பழம். ப ழ இம் பழம். ஆறாவது சொல் பகலை. இதுவும் ஒரு மூன்று எழுத்து சொல் தான். ப க லை பகலை. ஏழாவது ஒரு நான்கெழுத்து சொல். பல்கலை. ப இல் பல் க லை பல்கலை. எட்டாவதாக கழகம். க ழ க இம் கழகம். பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரே ஒரு சொல்லிலிருந்து நம்ம எட்டு சொற்கள் உருவாக்கி இருக்கோம். இந்த கேள்விக்கு பதில் சொன்ன உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.